திருமாவளவன் குண்டர்களை வைத்து போலீஸ் பாதுகாப்போடு அடித்து உதைத்த அந்த காட்சி, திருமாவளவனை ஏன் கைது செய்யக்கூடாது? விஜயை கைது செய்ய வேண்டும் என்று கூறிய திருமாவளவன், பூமரங்கு என்று ஒன்று சொல்வார்கள் தமிழகத்தில், என்ன வீசினாயே திரும்ப கைக்கு வந்துவிடும் என்று. திருமாவளவன் கைக்கு வந்துவிட்டது. விஜய் சம்பவத்தில் விஜய் கொன்றார் என்றால், விஜய் அதிமுக காரர் கொன்றார் என்றால் சுற்றி சுற்றி உங்களே வருகிறது. அதுவும் பாரு, உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியை செருப்பால் அடித்ததாக ஒரு லாயர் அடித்தார். அதை கண்டிக்க போய் அதே திருமாவளவன் இன்னொரு லாயரை குண்டரை வைத்து காவல்துறை எதிரே அடித்திருக்கிறார். கேட்டால் வன்கொடுமை. இவர்களுக்கு மட்டும் அந்த சட்டம். தயவு செய்து திராவிட முன்னேற்ற கழகம் விடுதலை சிறுத்தை கட்சி கூட்டணியில் இருந்து விலக வேண்டும். இல்லை என்றால் இது பூமரங் போல உங்களையும் சுற்றும். திருமாவளவன் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். அவர் விஜயை கைது செய்ய சொன்னது போலவே அவரையும் கைது செய்ய வேண்டும். அவரிடம் விளக்கம் கேட்க வேண்டும். வெள்ளை அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும். இது புதுச்சேரி ஐக்கிய ஜனதாதளத்தின் கோரிக்கை.